பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 150. ஸோ இந்த சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லலாம்னு இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்கவாதத்திலிருந்து நான் எப்போ வெளியே வருவேன், நான் எப்போ ஜெயிக்க முடியும், நான் எப்போ ரெடி ஆவேன் அப்படிங்கிறதுக்கு தான் பதில். ஸோ ஒருத்தர் பக்கவாதத்திலிருந்து வெளியில வரணும் அப்படின்னா இனிஷியலா பக்கவாதம் ஆன உடனே physiotherapy வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். physiotherapy யை விடாம தொடர்ச்சியா கொண்டுட்டு போகணும். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு என்ன மாதிரி வெரைட்டி ஆஃப் stroke அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஒரு சிலருக்கு கை கால் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுத்துச்சு அப்படின்னா டிப்ரெஷன் ஆகாம தொடர்ச்சியா நடந்து அந்த விஷயத்த கொண்டுட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்து வெளியில வந்துட முடியும். நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, சார் நான் ஒரு 2 மந்த்ஸ் பண்ணேன், 6 மந்த்ஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் எனக்கு சரியா வரல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்படி கிடையாதுங்க. இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா தொடர்ச்சியா கண்டிப்பா போனோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்து வெளியில வந்துட முடியும். எஸ்பெஷலி ஆப்ரேட்டட் கேஸ் அப்படின்னா எங்களை மாதிரி ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ல போய் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் தொடர்ச்சியா எக்ஸசைஸ் பண்ற மாதிரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா இண்டிபெண்டா மாறிட முடியும். Thank you.